தமிழகத்தில் அடுத்த வாரம் பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். நெல் அறுவடை தீவிரமடைந்துள்ளதால் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உடனடியாக திறக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். குடியரசு நாள் விழாவில் பங்கேற்குமாறு நாடு முழுவதும் பல்வேறு தரப்பை சேர்ந்த 10,000 பேருக்கு அழைப்பு விடுத்தது நடுவண் அரசு. தங்கம் விலையில் பவுனுக்கு 200 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 58,280 ரூபாய்க்கு விற்பனை. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் ஸ்டான்லி மருத்துவமனை சிகிச்சைக்கு பிறகு புழல் சிறையில் அடைப்பு. தலைநகர் டெல்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக 150க்கும் மேற்பட்ட வானூர்திகளின் சேவை பாதிப்பு. போகி திருநாளின் போது நெகிழி, செயற்கை இழைகளால் தயாரான பொருட்களை எரிக்க வேண்டாம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பின் போது வடகலை மற்றும் தென்கலை பிரிவினரிடையே மோதல். தந்தை பெரியார் குறித்த அவதூறு கருத்துக்களை தெரிவித்த புகாரில் சீமான் மீது இதுவரை 11 மாவட்டங்களில் வழக்கு பதிவு.